பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க தனுசு மீனம், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கா? யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க, இது எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க, இது யாரு அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு உபயோகமா இருக்கும். புரிஞ்சுதுங்களா? சரி,
நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க.
ஓகே. ஏகாதசி. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது திருநள்ளாறு, திருநள்ளாறு இருக்கக்கூடிய சனி பகவான், திருநள்ளாறு சனி பகவான். அப்போ திருநள்ளாறு சனி பகவான் அப்படிங்கிறது என்ன? திருநள்ளாறுல தான் சனி பகவான் முதல் முதல் தோன்றியது. நடு புள்ளி, நடு மையம், இது எல்லாமே சொல்றாங்க. அப்போ இந்த ஏகாதசியில பிறந்தவங்களுக்கு வந்து அந்த திருநள்ளாறுக்கு போகும்போது திருநள்ளாறு அப்ப இந்த இடத்துல நீங்க பண்ண திருநள்ளாறு அப்படிங்கிற போது திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சிவபெருமான். இப்ப வந்து திருநள்ளாறு சனி பகவான் கிடையாது, திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபடணும். இந்த திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சிவபெருமான சனி பகவான் வழிபட்ட ஸ்தலம். உங்களுக்கு புரிஞ்சுதா? இது திருநள்ளாறுனா சனி பகவான் சொல்றோம். திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சிவபெருமான சனி பகவான் வழிபட்ட ஸ்தலம். அப்ப இந்த ஸ்தலத்துக்கு எவ்வளவு பலம் இருக்கும்? சிவனும் சனி பகவானும். அப்ப சனீஸ்வரர் ஈஸ்வரர் பட்டம் பெற்ற நம்மளுடைய சிவபெருமான். அப்ப இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஆதிக்கமா இருக்கும் போது அந்த இடம் வந்து ஏகாதசிக்கு ரொம்ப வலிமை. அப்ப இது ஏகாதசியில பிறந்தவங்க தன்னை உடலையும் உள்ளத்தையும் நல்ல முறையில பாதுகாப்பா வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது எழுதிட்டீங்களா? அடுத்தது துவாதசி.